வசந்த வித்யா ஸ்பிரிச்சுவல் ஹப். தானத்தில் உயர்ந்த தானம் அன்னதானம் ஆகும். ஏன் அன்னதானத்தை உயர்வாக கருதுகிறோம் என்றால், எந்த ஒரு தானம் நாம் செய்தாலும் அதை பெற்றுக் கொள்பவர்கள் திருப்தி கொள்வது இல்லை. ஆனால் அன்னதானம் செய்து பாருங்கள், போதும் போதும் என்று மனதார வயிறார கூறுவது உண்டு. எனவேதான் மற்ற தானங்களை காட்டிலும் அன்னதானம் உயர்ந்ததாக கூறப்படுகிறது. அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம். வசந்த வித்யா ஸ்பிரிச்சுவல் ஹப். தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது ஒரு தனிமனிதனால் துவங்கப்பட்ட ஒரு சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு செயல்பாடு. சாய்பாபா கூறுவது, பசித்தவனுக்கு உணவு கொடு, தாகத்தோடு இருப்பவனுக்கு தண்ணீர் கொடு, ஆடை இல்லாமல் இருப்பவனுக்கு உடை கொடு. இதை செய்தால் கடவுள் மிகவும் சந்தோஷப்படுவார். மேலும் சாய்பாபா தனது சாய் சச்சரித்திரத்தின் கூறுவது போல், உனக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ள ஏதேனும் ஒன்று, அது அன்பாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இதில் உன் தேவைக்கு அதிகமாக உள்ளதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடு. இந்த சாய்பாபாவின் கோட்பாட்டுக்கு இணங்க திரு Gopalakrishnan கிரிவல பாதையில் உள்ள மூத்த சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் இருப்பிடம் தேடிச் சென்று தனக்கு கிடைக்கும் தட்சணையில் இருந்து தன் தேவைக்கு அதிகமாக இருப்பதைக் கொண்டு அவர்களுக்கு தினமும் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை அன்னப்பிரசாதம் வழங்கி வருகிறார். இந்த சேவையை இவர் கடந்த ஆறு மாதங்களாக செய்து கொண்டு இருக்கிறார். மேலும் இந்த சேவையில் அவருடைய பல நல்லுள்ளம் கொண்ட நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் தங்களால் இயன்ற நன்கொடையை கொடுத்து இந்த சேவையை செய்ய அவருக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அவருடைய இந்த சேவையை மேலும் சிறப்பாக செய்ய அவருக்கு நன்கொடையாளர்கள் நல்லுள்ளம் கொண்ட அன்னப்பிரசாதம் வழங்க பிரியமுள்ளவர்கள் முன்வந்து உதவலாம். ரூபாய் இருபத்தொன்று முதல் ரூபாய் ஆயிரத்து ஒன்று வரை உங்களால் முடிந்த பங்களிப்பை கொடுத்தால் அதன் மூலம் ஒருவர் முதல் ஐம்பத்தொன்று நபர்களுக்கு அவர் காலையில் சிற்றுண்டி வழங்குவார். கிரிவல பாதையில் உள்ள மூத்த சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் காலை எழுந்து தங்களின் உடல்நிலை பாதுகாக்க மாத்திரை மருந்துகள் போடுவதற்கு முன் வெறும் வயிற்றில் இல்லாமல் ஏதேனும் உண்ட பிறகு அவர்கள் தினம் உட்கொள்ளும் மருந்துகளை போட்டுக் கொள்ளும் நோக்கத்தில் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் ஒரு நன்கொடையாளரே. நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் உங்கள் பங்களிப்பை அவருடைய யூபிஐ ஐடிக்கு அனுப்பலாம். ஜிபே ஆறு மூன்று எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. இது ஒரு தன்னலமற்ற பொது சேவை. இதில் லாப நோக்கம் எதுவும் கிடையாது. ஹரி ஓம் நம சிவாய. சர்வம் சாய் மயம். ஓம் சாய் ராம்.